இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழிச்சு டெல்லிக்கு வந்திருக்கிறோங்க ஐயா. பதினைந்து ஆண்டுகள் காங்கிரஸ், இடையில இரண்டு ஆண்டுகள் கூட்டணி ஆட்சி, மறுபடியும் பத்து ஆண்டுகள் ஆம் ஆத்மி கட்சி. அதனால் இருமார்போடு நாங்க இருநூறு வாங்குவோம், நாங்க நூத்தம்பது வாங்குவோம், நூத்தி எழுபது வாங்குவோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலிருந்து மண்ணோடு வேரோடு துடைத்து எரியப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. காரணம், சாதாரண மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். வேற எதை பத்தி இல்லைங்க ஐயா, என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை முடிவு செய்து விட்டார். ஒரு அரசனுடைய முதல் கடமை என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் இருபத்தி மூன்று நீங்க பாருங்க ஐயா, உலகத்திலேயே இல்லாத ஒரு ஜோக்கு தமிழகத்துல மட்டும்தான். அந்த நிகழ்வு நடந்து இரண்டு ஆண்டுகள் முழுமையாக, அந்த நிகழ்வு நடந்து என்ஐஏ நான்கு குற்ற பத்திரிகை, அந்த நிகழ்வு நடந்து என்ஐஏ பதினேழு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்வது கோயம்புத்தூர்ல நடந்தது ஒரு சிலிண்டர் விபத்து. பாருங்க, ஒரு முதலமைச்சர் நான்கு சார்ஜ் ஷீட், பதினேழு அக்யூஸ்டுங்க ஐயா. அதுல முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய ஜமீஷா முபீனுடைய வீடியோ அத முதலமைச்சர் போட்டு காட்டிருப்பாங்க, எனக்கே தெரியும். ஜமீஷா முபீன் அதுல ஏழு நிமிஷம் பேசுற வீடியோ. எதற்காக இதை நான் செய்ய செய்யறேன்? பையத்தை எடுத்திருக்கேன் நானு. யாருகிட்ட பையத்தை எடுத்திருக்க? பையத் என்றால் சத்திய பிரமாணம். யார் இஸ்லாம் மதத்தை நம்பவில்லை அவர்களை கொன்று குவிக்க போறேன், கஃபீர்ஸ் நான் குவிக்க போறேன். சத்தியத்தை எடுத்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே வந்து தற்கொலை படை தாக்குதல் நடத்தி உயிரை இழந்த ஜமீஷா முபீன் இன்னைக்கு கூட முதலமைச்சருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது. கேட்டா அது சிலிண்டர் விபத்து. ஆனா இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் கொர்சான், இன்னைக்கு இருக்கக்கூடிய Afghanistan, Iran, Iraq, North India, இதையெல்லாம் இஸ்லாமிக் ஸ்டேட் தீவிரவாத இயக்கத்தை பொறுத்தவரை கொர்சான் என்கின்ற ஒரு பெயரை வச்சிருக்கிறாங்க. அவர்கள் மாதம் மாதம் வெளியிடக்கூடிய அந்த magazine Voice of Khorasan, Voice of கொர்சான்ல அவர்களே பொறுப்பேற்றுக் கொண்டு விட்டார்கள். கோயம்புத்தூர்ல நடந்தது எங்கள் இயக்கத்தை சார்ந்த, எங்களுக்கு சத்தியப்பிரமாணம் செய்து கொடுத்த நடத்திய அந்த ஜமேஷா முபீன் எங்கள் இயக்கம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது என்று வாக்கு மூலம் கொடுத்த பிறகு கூட, அதாவது இஸ்லாமிக் தீவிரவாத இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதான் அந்த தலைப்பை பாருங்க. A message to the inhabitants of the land occupied by cow and worshipping and mice worshipping filth. Tamil என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தலைப்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு செய்தி சொல்றோம், எந்த நிலத்துல மாடுகள் அதிகமாக சுற்றி திரிகிறதோ, எந்த இடத்துல எலிகளை வணங்குகின்றார்களோ, அந்த ஃபில்த், ஃபில்த்னா குப்பை, எந்த நிலத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் எலிகளையும் மாடுகளையும் வணங்குகின்றார்களோ உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற செய்தி தான் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தீவிரவாத தாக்குதல். அவங்க கொடுத்த தலைப்பு. இன்னும் முதலமைச்சரை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். எப்படிங்க ஐயா நியாயம் கிடைக்கும்? எப்படி நியாயம் கிடைக்கும்? நீங்களே சொல்லுங்க. ஒரு முதலமைச்சரே இங்கே நடந்த ஒரு நிகழ்வை நியாயப்படுத்துறாங்க அரசியல் காரணத்திற்காக. அப்படி இருக்கும் பொழுது நீங்க நெஞ்ச தொட்டு சொல்லணும், உங்களுடைய உயிருக்கு தமிழகத்துல இந்த மண்ணுல உத்தரவாதம் இருக்கிறதா என்பதை நீங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லணும். உத்தரவாதம் இல்லை. குழந்தைகள் ரோட்ல நடந்து போனா பத்திரமா திரும்பி வருவாங்களா? உத்தரவாதம் தமிழகத்துல இருக்கா? சத்தியமா இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனீங்கன்னா கூட்டு பலாத்காரம் செய்யாம அந்த பாப்பா திரும்பி வருவாங்களா? சத்தியமா இல்லை. நன்றாக படிக்க வைத்து தமிழகத்திலே தலை சிறந்த பொறியியல் கல்லூரியாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புனீங்கன்னா பாப்பா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்களா? சத்தியமா இல்லை. ஆட்டோல ஏறி வெளியே வர்றீங்க, பாதுகாப்பா வர முடியுமா? இல்லை. அரசு பேருந்துல இருந்து வர்றீங்க, வர முடியுமா? இல்லை. அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள போயிட்டு வெளியே வர்றீங்க, வர முடியுமா? இல்லை. நான் சொன்னதெல்லாம் கடந்த மூன்று ஆண்டுகள்ல எங்கே எல்லாம் பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கக்கூடிய இடத்தை நான் சொல்றேங்க ஐயா. அரசு பேருந்திலிருந்து, ஆட்டோவிலிருந்து, ஆம்புலன்ஸ்ல இருந்து, அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து, அரசு பள்ளியில், தனியார் பள்ளிக்கூடத்தில், இத்தனை இடத்துல நடக்குது. காதிலே பூவை சுற்றி கொண்டு மக்கள் எனக்கு இருநூறு கொடுப்பாங்க, மக்கள் எனக்கு இருநூறு கொடுப்பாங்கன்னு இருபத்தி மூன்றாம் புலிகேசியை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய கடைசி ஓராண்டு காலத்திலே காலெடுத்து வைத்திருக்கின்றார். அதான் உண்மை. இதன் பிறகு மக்கள் தெளிவா இருக்கிறார். திருப்பரங்குன்றத்துல நீங்க பாருங்க, சாதாரண வேலையா, நான்கு மணிக்கு தீர்ப்பு, நான்கு மணிக்கு. தமிழ்நாட்டுல முன்னூத்தி ஐம்பது இடத்துல யாராவது கோயிலுக்கு போனா கைது. அண்ணன் சொன்னது போல பஸ்ல அவங்களே நேம் பிளேட்டை மாத்தி இதுல ஏறினா நேரா போலீஸ் ஸ்டேஷன். அப்படி இருந்த இடத்துல தீர்ப்பு வந்த நாலு மணிக்கு வந்தது, டிவிலேயே நாளை காலுக்கு தான் வந்துச்சு. அரை மணி நேரத்துல நாலே முக்காலுக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், அண்ணன் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் உட்பட நம்முடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்கணும், நமக்காக நிக்கிறாங்க, அங்கே நிற்கணும் என்று வந்திருக்கிறாங்கன்னா அது ஒரு எழுச்சி இல்லைங்களா? அது எழுச்சி இல்லைங்களா? திமுகவுக்கு நன்றாக தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல திருப்பரங்குன்றத்தினுடைய தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் இருக்கும் பொழுதே ஒரு சப்டிவிஷனல் ஜட்ஜ் தீர்ப்பை கொடுத்துட்டார். இது எதுவும் இல்ல, இது வந்து முருகனுக்கு சொந்தம், கோவில் சொந்தம், இந்த இடம் சொந்தம், மலை சொந்தம். இருபத்தி ஆறுல அப்பீலுக்கு போறாங்க. அப்பீல்ல வந்து இரண்டு மத சகோதரர்களும் கொஞ்சம் சமாதானமா போங்க. முப்பத்தி ஒண்ணுல ஹையஸ்ட் அப்பீலாக இருக்கக்கூடிய வைஸ்ராய் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல ஹையஸ்ட் அப்பீல் வைஸ்ராய் கோர்ட் ஆங்கிலேயர்கள் காலத்துல அவங்க தீர்ப்பு எழுதிட்டாங்க, இது முருகனுடைய மலை. பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பிரச்சனை ஆரம்பிச்சது யார்? அங்க போய் முருகனுடைய தளத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி உட்கார்ந்து மாமிச சாப்பிடுறார்.
மாமிசம் சாப்பிடுறீங்களேன்னு சொன்னா நமக்கு பதிலடி கொடுக்கிறாரு. நான் மாமிசம் சாப்பிடல, நான் சாப்பிட்டேன்னு நீ ப்ரூவ் பண்ணா நான் பதவியை விடுறேன், இல்லாட்டி நீ பதவியை விடு. சாப்பிட்டதை போட்டோல போட்டு வீடியோல போட்டு தமிழகத்துல மட்டும்தான் இல்லை என்று சொல்லக்கூடிய சில அரசியல் ஜென்மங்கள் இங்க இருக்கிறாங்க. பாஷா ஊர்வலம், அரசியல் கட்சிகள் போட்டி போட்டு வர்றார். ஒருத்தருக்கு அப்பா, எங்க அப்பா அப்படிங்கிறார். எங்க இந்த ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கு அப்பா இல்லையா? அந்த இருநூத்தி ஐம்பது பேர் இறந்தாங்களே அவங்களுக்கு அப்பா இல்லையா? புல்வாமாவுல பாதுகாப்பு படை முழுவதுமாக வேனிஷ்ட், அவர்களுக்கு அப்பா இல்லையா? பாஷாக்கு மட்டும்தான் அப்பா இருக்கிறாங்க, வேற யாருக்கு அப்பா இல்லை. இவங்க அப்பா எல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இன்னொரு அரசியல்வாதி சொல்றாரு, ஐயோ நம்முடைய இஸ்லாமிய தீவிரவாத கைதிகள் ஜெயில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எனக்கு ரத்த கண்ணீர் வருது, எப்படியாச்சும் கொஞ்சம் வெளியே விட்டா நல்லா இருக்கும். அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் seeman அவர்களும் வந்து பேசுறாங்க, முதலாளா வர்றாங்க. பாஷா அவருடைய பூத உடலை யாரு தூக்கணுங்கிற போட்டா போட்டி அந்த டிவியை பாருங்க, நீ ஃபர்ஸ்ட் தூக்குவியா நான் first? ஏன்னா ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறம் தள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. அன்பு சொந்தங்களே, நேரம் வந்துருச்சு. ஆனா இதுக்கு மேல tamilnadu தாங்காதுங்க, இதுக்கு மேல தாங்காது, எல்லைக்கு போயாச்சு. ஆனா சிலது ரிவர்சபிள், சில தவறுகளை பத்து வருஷம் தவறு செஞ்சா கூட திருத்திடலாம், திரும்ப இயல்பு நிலைக்கு அது வந்துடும், அந்த பொருள் இயல்பு நிலைக்கு வந்துடும். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய தவறுகள் இர்ரிவர்சபிள் நோக்கி போயிருச்சுங்க ஐயா, திருத்த முடியாத நிகழ்வுகள். அந்த பொருளை திருப்பி கொண்டு வர்றதுக்கு பத்து ஆண்டுகள் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தமிழகத்துல தினமும் சாதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் தலைவர்கள் தினமும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இர்ரிவர்சபிள் சேஞ்ச். இந்த மாற்றத்தை திரும்ப யார் வந்தாலும் கூட ஒரு வருடத்துல ஆண்டவனே வந்தாலும் திரும்ப அந்த இடத்தை கொண்டு வர முடியாதுங்க ஐயா. அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்று இருமார்போடு சொல்லுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இவ்வளவு இடத்துக்கு நம்ம ஜெயிப்போம், நம்ம வந்துருவோம் அப்படி. எனக்கு அது மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க ஐயா. ராமலிங்கம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தீவிரவாதிகளால வெட்டி கொல்லப்படுறார். எதுக்கு? எங்க ஊர்ல வந்து கட்டாய மதமாற்றம் செய்யாதே என்பதற்காக அங்க தடுக்கிறாங்க. வெட்டி கொன்னுட்டு அக்யூஸ்ல ஓடியாச்சு. சமீபத்துல என்ஐஏ ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த குற்றத்துல முக்கியமான இரண்டு குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணிட்டோம். நாம கூட நினைச்சுக்கோ, சரி ஏதோ பெங்களூர்ல ஹைதராபாத்ல பாம்பேல ஒளிஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு, என்ஐஏ காரங்கெல்லாம் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டாங்க ஆறு வருஷம் கழிச்சு. யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்தி குறிப்பை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது tamilnadu திண்டுக்கல்லுக்குள்ள. ஆறாண்டு காலமாக நம்முடைய மாநிலத்துல திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. போன மாசம் என்ஐஏ கைது பண்ணி தூக்கிட்டு வர்றாங்க. இது வந்து ராமலிங்கம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வு. அக்யூஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிற நீங்க பாருங்க, எங்க இருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இன்னொரு சம்பவத்தையும் செஞ்சிருக்காருங்க, சாதாரணமா இல்ல.
நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல்ல முக்கிய மூளையாக இருந்த தவகர் ராணா எக்ஸ்ட்ரடிஷனை கிளியர் பண்ணி இந்தியாவிற்கு தூக்கி கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் கிட்ட அனுமதி வாங்கி ட்ரம்ப் அனுமதி கொடுத்திருக்காரு, இந்தியாவுக்கு தூக்கிட்டு போங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, is a very bad evil person in the earth அப்படின்னு. இந்த உலகத்திலே ஒரு மோசமான ஒரு ஆள் இந்த ஆளு, தயவு செஞ்சு இந்தியா கூட்டிட்டு போங்க. அதனால் இன்னைக்கு தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்தாலும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்க இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு we will hunt you down. வேட்டையாடி கொண்டு வருவோம். எங்கே இருந்தாலும் வேட்டையாடி கொண்டு வருவோம். அதுல எந்த விதமான இதுவும் உங்களுக்கு கிடையாது. எங்கே வேணாலும் ஒளிஞ்சு, சில ஆண்டுகள் ஒளிஞ்சு. அதே போல காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மத்தளத்துக்கு இரண்டு இடத்துல கொட்டு என்பது போல காவல்துறையினுடைய நிலைமை இன்னைக்கு. கம்பீரமா சட்டையை போட்டு யூனிஃபார்ம் போட்டு குடும்பத்தை எல்லாம் பிரிந்து குழந்தைகள் வளர்வதை கூட பார்க்க முடியாம, நைட்டு வீட்டுக்கு போனா குழந்தைங்க தூங்கி இருப்பாங்க, காலைல எந்திரிக்கும் போது குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க, டியூட்டிக்கு வந்துருவாங்க. பொங்கலுக்கு விடுமுறை கிடையாது, தீபாவளிக்கு விடுமுறை கிடையாது, எங்கேயும் கிடையாது. ஆனா இன்னைக்கு காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மத்தளத்துக்கு இரண்டு இடத்துல கொட்டு என்பது போல. பாஷா ஊர்வலருக்கு அனுமதி கொடுங்க. காவல்துறை நான் சில இடத்துல நாம் தவறாக சொன்னாலும் கூட யாராவது காவல்துறை நெஞ்சு நிமித்தி இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கோ அல்லது காவல்துறையினுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ, ஐயா இந்த தப்பான வேலையை நான் செய்ய மாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு அவங்களால சொல்ல முடியாது. காரணம், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாச சம்பளத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாற்பத்தஞ்சு வயசுல சொன்னாங்கன்னா யார் அவங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க? அதனால் காவல்துறையை பொறுத்தவரை தர்ம சங்கடமான பல வேலைகளை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார். பல இடத்துல நாம் கடுமையாக பேசுகின்றோம், இந்த வேலையை செய்யாதீங்க, நெஞ்சுரத்தோடு நில்லுங்க. அப்படி இருந்து எல்லா காவல்துறையும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் காவல்துறையின் மீது ஒரு கரிசனத்தையும் இந்த சமுதாயம் காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. காவல்துறையின் மீது ஒரு கரிசனத்தையும் காட்டும். நேற்று ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் ஒரு உத்தரவு போட்டிருக்கார். தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக வன்முறை அதிகமாக இருக்கிறது, அதனால சீனியர் ஆபீசர் உங்க வீட்டுல யாராவது காவல்துறை பெண்கள் வேலைக்கு இருந்தா உடனடியாக அவங்களை விடு விடுவிக்கணுமா? பாருங்க, தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கோயம்புத்தூருக்கு இதற்கு முன்பு கமிஷனராக இருந்தவங்க சர்க்குலர் போட்டிருக்காங்க. உங்க வீட்டுல டெலிபோன் ஆபரேட்டர், உங்க கேம்ப் ஆபீஸ்ல டெலிபோன் ஆபரேட்டர், ரிசப்ஷனிஸ்டா இருந்தா உடனே அந்த பெண்களை விடுவிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க, பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமாயிருச்சு, அவங்க போய் தடுப்பாங்க. சரி, போலீஸ் ஸ்டேஷன் வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? துப்பாக்கி எடுத்து சுடுவதற்கு அனுமதி இருக்கா? இல்ல, லட்டி தான் எடுத்து நல்லா கால் அடிச்சு முறி காலை உடைச்சு கொண்டு வா சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா?
நீ குற்றத்தை அடக்கு, கடுமையாக இரு, என்ன நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒரு முதலமைச்சர் பின்னாடி இருக்காரா? அதையெல்லாம் தாண்டி காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பெண் காவலர் மீது நடக்குது. நேற்று ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை சென்னையில சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். அதுவும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் காவல்துறை சொந்தங்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. இன்னைக்கு உங்களுடைய பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது. டெக்னாலஜி இல்ல, வெப்பன்ஸ் இல்ல, ரிசோர்சஸ் இல்ல, ஜீப் இல்ல, பெட்ரோல் போறதுக்கு ரோந்து இல்ல. மாசம் உங்களுக்கு பெட்ரோலே அளந்து தான் கொடுக்கறாங்க. டூ வீலரா இருந்தா முப்பது லிட்டர், காரா இருந்தா நூத்தி ஐம்பது லிட்டர், அவ்வளவுதான் நீங்க போக முடியும். அதுக்கு மேல உங்களுக்கு ஃபண்ட் சாங்ஷன் இல்ல. எப்படி இரவுல ரோந்து போவீங்க? எப்படி ஒருத்தனை புடிச்சிட்டு வருவீங்க? எப்படி பெட்ரோல் வெஹிக்கிள் இருபத்தி நான்கு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சா தானே தப்பு பண்றவனை கொண்டு வர முடியும். என்னை காவல்துறையினுடைய கையெல்லாம் கட்டி போட்டு விட்டு காவல்துறை செயல்படவில்லை, செயல்படவில்லை, செயல்படவில்லை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் காவல்துறை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உயிருக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே டிசம்பர் இருபதாம் தேதி நாங்க சொன்னோம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறையை நீங்க நிக்க வச்சீங்க. ஐயா, நம்ம நம்ம கோபமே பாஷா ஊர்வலம் ஏன் நடத்துறீங்க, அது ஒரு கோபம். அதை விட பெரிய கோபம் பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறையா நிக்க வச்சீங்க. சண்டை யாருக்காக போட்டோம்? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம், வானதி அக்கா, காடேஸ்வரன் அண்ணா எல்லாரும் சண்டை போட்டாங்க. எதுக்குங்க ஐயா? காவல்துறையை தலை குனிந்து ஒருக்கா நிக்க வச்சிட்டீங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் காலர் நிமித்திட்டு உங்க மேல வருவான். ஏப்பா அன்னைக்கே நீ நின்ன வந்தானே, இன்னைக்கு என்ன உனக்கு புது மரியாதை? உங்களுக்காகத்தான் போராடினோம். காரணம், ஜமேஷா முபீனுடைய குண்டுவெடிப்பு அன்றிலிருந்து இரண்டு நாட்கள் கழித்து உங்களுடைய கமிஷனர் அலுவலகத்திற்கு இரண்டாவது குண்டு தயாராக இருந்தது. அதனால என்னையே சார்ஜ் ஷீட்ல போய் படிங்க ஐயா, எல்லாமே இருக்கு. அதனால இந்த நேரத்தில் எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொள்வது, பாரதிய ஜனதா கட்சினா ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமான கட்சி. நம்ம மேல பரப்பக்கூடிய பொய் பிரச்சாரம் ஒரு சமுதாயத்துக்கு இல்லைங்க, இந்தியாவினுடைய கலாச்சாரத்திற்கு ஆதரவான கட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் திருத்தம் செய்ய விருப்பப்படுகின்றேன். திருத்தம் செய்ய விருப்பப்படுகின்றேன். கும்பமேளால போய் அத்தனை பேர் குளிக்கிறாங்க. எதற்காக நம்முடைய முன்னோர்கள் கும்பமேளா கும்பமேளான்னு வச்சிருக்கிறாங்க ஐயா? அங்கே ஜாதி கிடையாது. எந்த ஜாதி நீ வீட்டுக்குள்ள சொன்னாலும் கும்பமேளால வந்து ஒரே தண்ணியில தான் நீங்க ஒன்னா இருக்கணும். எந்த இடத்துல எப்படி சுத்தினாலும் உங்களுடைய மொழி என்னவா இருந்தாலும் இந்த மூன்று ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வரும் பொழுது மொழியெல்லாம் தாண்டி ஒரு இந்து என்கின்ற உணர்வுல, பாரதிய உணர்வுல நீ வர்றேன்னு ஒரு செய்தியை சொல்வதற்காக. அதற்குத்தான் இத்தனை ஆண்டு காலமாக மொழி தெரியாம இத்தனை பேர் போறாங்க, அலகாபாத்துக்கு போறாங்க. ஒரு ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளால ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பங்கேற்கின்றார்கள். காரணம், இந்த நாட்டுல ஒரே ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த கலாச்சாரம் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய கலாச்சாரம். அதற்கு இந்துத்துவா என்கின்ற பெயர்.
உடனே என்ன சொல்லுவாங்க, சனாதன தர்மம்னு ஏதோ ஆகாத வார்த்தை. காலத்தை கடந்து நிற்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம். அதற்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, எப்பொழுதும் இருக்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம். இஸ்லாம் மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம். கிறிஸ்துவ மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம். அனைவரையும் உள்ளடக்கக்கூடியதுன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி தமிழகத்தில் அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் சனாதன சனாதானிகள். சனாதானிகள்னா தப்பான வார்த்தை. இதையும் சாதாரண மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்குதுங்க ஐயா. நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவன் கிடையாது. இஸ்லாமிய தீவிரவாதியை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம பேசல, ட்ரம்ப் இன்னைக்கு பேசுறார், மோடி ஐயாட்ட பேசுறார், இஸ்லாமிக் ரேடிகலைசேஷன்ங்கிறார். மியூனிக்ல, ஜெர்மனியில மியூனிக் ஐயா, இன்னும் மூன்று நாட்கள்ல செக்யூரிட்டி கான்பரன்ஸ் நடக்க இருக்கு. உலகத்தினுடைய தலைவர்கள் மியூனிக் போவாங்க. நேத்து ஒருத்த கார் எடுத்துட்டு வந்து பொதுமக்கள் மேல ஏத்தி முப்பது பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஜனவரி ஒன்றாம் தேதி அமைதியான முறையில புத்தாண்டை கொண்டாடுவதற்காக மக்கள் இருக்கிறாங்க. நியூ ஆர்லியன்ஸ்ல அமெரிக்கால ஒருத்த காரை ட்ரக் எடுத்துட்டு வந்து அடிச்சு பதினஞ்சு பேர் இறந்தாங்க, நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஏன் உலகத்துல மட்டும் இந்த தீவிரவாதம் என்று சொல்லும் பொழுது ஒரு மதத்தை சார்ந்த அந்த மதத்தை பற்றி புரியாத சில நபர்கள் எதற்காக இந்த எக்ஸ்ட்ரீம் மெஷர்ஸ் எடுக்கிறாங்க? என்னுடைய மதத்தை நீ சார்ந்தவன் இல்லை என்றால் அவர்களுக்கு தீவிரவாதியாக நாம் தெரிகின்றோம். அதையெல்லாம் பேசி பேசித்தாங்க ஐயா மாத்தணும். குழந்தைங்கிட்ட பேசணும், எல்லாத்துக்கிட்டையும் பேசணும். மே இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில அரசு நடத்துதோ இல்லையோ, நீங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, ஆன்டி டெரரிசம் டே பிளட்ஜ் எடுக்க வைங்க எம்ப்ளாய். நீங்க ஒரு சின்ன ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, மே இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரவாதத்துக்கு எதிரான சங்கல்பத்தை நீங்க எடுங்க. இல்ல தனி மனிதனா இருக்கிறீங்க, வீட்டுல நாலு பேர்த்த சேர்த்தி பயங்கரவாதத்துக்கு எதிரான சங்கல்பத்தை நீங்க எடுங்க. அது மட்டும்தான் மக்களுக்கு இந்த உணர்வு வர வர பயங்கரவாதத்தை ஒழிப்பது. என்னதான் மோடி அவர்கள் எவ்வளவு விஷயத்தை இந்தியாவிலே செய்தாலும் ஒரு தனி மனிதன் பயங்கரவாதத்துக்கு எதிராக நிற்க ஆரம்பிக்கும் பொழுது இடம் இல்லாமல் பயங்கரவாதம் காணாமல் போகும். அது நம்மளால செய்ய முடியுங்க. அதனாலதான் ஒரு ஒரு ஆண்டும் இந்த இடத்துல இருக்கின்றோம், சங்கல்பத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பொறுமையை சோதிக்காம இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட இன்னும் பல ஆண்டுகள் நடக்கும் ஐயா. இல்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டோம், நினைவு கம்பம் இங்க கட்டிட்டோம், நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு இறந்து போன ஐம்பத்தி எட்டு உயிர்களுக்கு, காவல்துறை நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் பென்ஷன் கொடுக்கிறோம். இதற்கு முன்பு நாம் பேசி இருக்கின்றோம். மாதாந்திர பென்ஷன் நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். காரணம், தீவிரவாதம் என்பது ஒரு தவறான மனிதன் தன்னுடைய மதத்தை தவறாக புரிந்து கொள்ளும் வரை தீவிரவாதம் என்பது அந்த மண்ணில் இருக்கும். அதற்கு பாதுகாவலராக வேட்டை நாய்களாக இருக்க வேண்டிய பொறுப்பு நாம் மட்டும்தான். அதை ஒரு ஒரு வருஷமும் உணர்ந்து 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 யாரோ ஒருத்தர் ரேடிகலைஸ் ஆகாம, யாரோ ஒருத்தர் தப்பான நெரேட்டிவ் செட் பண்ணாம இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு பாதையில எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுக்கும் இருக்கிறது. இருபத்தி எட்டு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள், வரும் ஆண்டிலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு எச்சரிக்கை கொடுத்து இந்த மீட்டிங் என்னுடைய பேச்சை நான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குரங்கு கையில ரெண்டு ஆப்பத்தை கொடுத்த மாதிரிங்க ஐயா. ரெண்டு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம். ஒரு ஆப்பத்து பேரு முஸ்லீம், இஸ்லாம், இன்னொன்னு பேரு கிறிஸ்டியன். இன்னைக்கு திமுக எப்படி விளையாண்டுட்டு இருக்குன்னா, நீ கொஞ்சம் இந்த அப்பத்தை கடி, நீ கொஞ்சம் இந்த அப்பத்தை கடி, நீ கொஞ்சமா கடி, நீ கொஞ்சமா மட்டும் கடிப்பா, இது ரெண்டையும் நேர்படுத்திக்கிட்டே வர்றேன். கடைசியிலே குரங்கும் இருக்காது, இரண்டு அப்பமும் இருக்காது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய சமுதாயமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியே தூக்கி போட போறாங்க. அதை கண்கூடாம நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் நடக்கும். சிறுபான்மை பெரும்பான்மை எல்லோரும் தீவிரவாதத்துக்கு எதிராக இணைய வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கும், நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை மறுபடியும் உங்களுக்கு செலுத்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.